SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஒரு கிர் க்ராஸ் கிடாரி கன்றோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு 2 பல் கிடாரிங்க. ஒரு கிர் மற்றும் சிந்து ஆகிய இரண்டும் கலந்த கலப்பின கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இருக்குங்க, நல்ல வளமான கிடாரியாக இருக்குங்க. 2 பல் கிடாரிங்க. இந்த மாட்டுக்கு சினை எதுவும் கிடையாது. மேபி இந்த ஒரு அமாவாசைக்கோ இல்லை அடுத்த அமாவாசைக்கோ, இந்த 2 பருவ அமாவாசைக்குள்ளே மாடு வந்து சினைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. அப்போ சரியான பருவத்தில் நாம் இன்ஜெக்ஷன் பண்ணால் சினை நின்றுடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான ஒரு கிர் கிராஸ் கிடாரிங்க. மாடு செனை நின்றுச்சு அப்படின்னா நல்ல பெருத்த மாடாக மாறுபடும். நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூட கிடாரி. அதே போல் மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. குணத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாதுவான குணம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர்லேயே தான் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு வாங்க விருப்பம் உள்ள நபர்கள் நீங்கள் நேரில் போய் நம்ம சொன்ன டீட்டெயிலாம் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. 2 பல் கிடாரி இந்த பருவம் இல்லை அடுத்த அமாவாசை பருவத்துக்கு வந்து சினைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க இது ஒரு நாட்டு மாடு தாங்க. கிர் மற்றும் சிந்து இரண்டும் கலந்த கலப்பின மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதில் ஜெர்சியோ HFO இந்த மாதிரியான கலப்பினங்கள் எதுவும் கலக்கலை. ஸோ 2 நாட்டு மாடுகளும் கலந்து ஒரு மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக இருக்குங்க. இந்த மாட்டோட பாலை நீங்கள் வந்து A2 மில்க்குக்கு வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டெஸ்ட்டு கொடுத்து சரியாக இருந்தால் நீங்கள் நாம் தாராளமாக A2 மில்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு நாட்டு மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டை வசதி பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 23,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து தாராளமாக இந்த கிடாரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்படுது அப்படின்னா இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நன்றி.